இன்று பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தமிழ் புத்தாண்டு திருநாளில் காரைக்காலிலிருந்து பெருமதிப்பிற்குரிய அன்பிற்குரிய மஞ்சுரியா அவர்கள் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார். மனிதநேயத்தோடும் அன்பு உள்ளத்தோடும் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கிய மஞ்சுரியா மற்றும் அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு, நமக்கு தொடர்ந்து குழந்தைகளின் பசி தீர்க்கும் உன்னத பணியில் ஈடுபட்டு வரும் மஞ்சுரியா அவர்கள் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு எல்லாமல்ல ஆண்டவர் அவரையும் அவரது குடும்பத்தாருக்கும் நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்க எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு என்றும் இந்த உணவு கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்து கேண்டில் ட்ரஸ்டின் நலன் விரும்பியாய் விளங்கி கொண்டிருக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவரும் அவரது குடும்பத்தாரும் இதேபோல் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கும் ஆசி கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். சொல்லுவாங்க, சொல்லுங்கப்பா.
அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணே சதாபூர்ணே ஜெயசங்கர ஞானவல்லேப ஞானவிரைக்கிய வித்யார்த்தம் பிட்சம் தேவிச பார்வதி. Thank you ma'am.
உட்காந்து சாப்பிடுங்கப்பா.